Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான டேஸ்டியான ஒரு முள்ளங்கி கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். முள்ளங்கி கீரை அப்படின்றது சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும், எல்லா நேரத்துலேயும் கிடைக்காது. ஸோ மாடி தோட்டம் இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக எப்போவுமே முள்ளங்கி இருக்கும். ஸோ அவங்களும் இதை அழகாக செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த முள்ளங்கி கீரையில் வந்து ஒரு சின்ன ஒரு துவர்ப்புத்தன்மை இருக்குங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது பிடிக்காது சாப்பிட்றதுக்கு, ஒரு மாதிரி வாசனை வேறு வரும். அதனாலேயும் சில பேருக்கு இதை சாப்பிட பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா முள்ளங்கி கீரை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இதுங்க. விட்டமின்ஸ் நிறைய இருக்குது இதில். என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இது என்னென்ன நோய்க்கெல்லாம் நல்லதுன்றதை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோடு இல்லாமல் நான் என்னோடய குக்கிங் சேனலில் நான் போடுற எல்லா பொருளுக்கும் என்னென்ன பயன்கள், மருத்துவ பயன்கள் இருக்குன்றதை கண்டிப்பாக என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். நீங்கள் மறக்காமல் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், படிங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கூகுள் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு நேரம் கிடையாதுங்க. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேவா? அதை படித்து பாருங்கள். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம். நான் முள்ளங்கி கீரை வாங்கி நல்லா கழுவி அலசி எடுத்துருக்குறேங்க. இது வெட்டினதுக்கப்புறம் கழுவக்கூடாது. எக்ஸ்பெஷலி பொதுவாக கீரைகளை வெட்டினதுக்கப்புறம் கழுவக்கூடாதுங்க. கழுவுறதுக்கு அதாவது சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி அதுக்கப்புறம் கீரையை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு நீங்கள் சமைங்க. கீரையை நறுக்குனதுக்கப்புறம் வெட்டினதுக்கப்புறம் கழுவக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் அந்த சத்துக்கள் வந்து அந்த தண்ணியோடு போயிடும். ஓகேவா? இது முள்ளங்கி கீரை எடுத்துருக்குறேங்க நான். இந்த கீரையை நம்ம இந்த தண்டோடைய தண்டெல்லாம் முத்துனா இருந்தாலும் பரவாயில்ல, அது முத்தி இருக்காது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை அந்த நாரை எடுத்துட்டு சின்ன சின்னதாக பொடி பொடியாக கீரையோடு சேர்த்து இந்த கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக தண்ணி வடித்து எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு இது கூட என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம், அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இப்படி பொடி பொடியாக நம்ம இந்த கீரையை வெட்டிக்கணுங்க. வெட்டி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான பொருள் காஞ்ச மிளகா, எள், வெங்காயம், வேர்க்கடலை, கூடவே தேங்காய், மஞ்சப்பொடி, உப்புங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். காஞ்ச மிளகா, தேங்காய், வேர்க்கடலை, எள், வெங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி. ஓகே, ஸோ தேங்காவை நம்ம துருவி எடுத்துக்கணும். அப்புறம் வேர்க்கடலையை தோல் எடுத்துட்டு, அதாவது வறுத்த வேர்க்கடலைங்க அது, தோல் எடுத்துட்டு அதையும் ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுக்கோங்க, வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அடுப்பில் கடாயை வைக்கணுங்க. கடாயை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் வேணும்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் வேணும்னா கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேணும்னா நல்லா what ever it is உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. கடுகு வெடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுறேன்னா இப்போது அதில் வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கணுங்க. ஓரளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் போட்டு வதக்கிக்கோங்க. இது வேர்க்கடலையிலையும் நம்மளுக்கு டேஸ்ட்டு, எள்ளும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பொரியலெல்லாம் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளும் நமக்கு சாப்பிடும்போது நமக்கு பிளட்டுக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, கொலஸ்ட்ராலுக்கு நல்லது. அதனால் பொரியல் செய்யும் போதெல்லாம் எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இதை நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க கீரையை எடுத்து போடணுங்க. கீரைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது சமைக்கும்போது. ரெண்டாவது பொரியலுக்கு ரெண்டாவது மூடி போடக்கூடாதுங்க. இது ரெண்டையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது சொத சொதன்னு ஆயிரும். கூடவே உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. எக்காரணம் கொண்டும் மூடி போட்டு மூடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கீரை ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும் நமக்கு. அப்புறம் பொரியல் வந்து உதிரி உதிரியே கிடைக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கீரையே ஒரு பவுல் சாப்பிட்றோம். காலையில் இந்த வெயிட் லாஸ் பண்ணுறேன் வெயிட் லாஸ் பண்ணுறேன்றவங்கெல்லாம் இந்த ஒரு கப்பு ஒரு பவுல் கீரை பொரியலை சாப்பிட்டாலே போகிறோங்க. அதாவது சீசனுக்கு டெய்லி உங்களுக்கு இது கிடைக்க போகிறது கிடையாது. அந்தந்த சீசனுக்கு அந்தந்த பொருளை வாங்கி சாப்பிட்றதாங்க அழகு. அதனால் இல்லாத சீசனில் போய் இதை தேடுறன்றெல்லாம் தேடக்கூடாது. தேங்காய் பூ போட்டிருக்கேன் இது கூட. ஸோ தேங்காய் பூ வந்து கொஞ்சம் வேகும்போது அந்த கீரையோடு வேகும்போது நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்கள் கீரை எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. இப்போது இந்த சீசன் நேரத்தில் எள்ளு, வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். வெள்ளை எள்ளு கிடைக்காதவங்க நீங்கள் கருப்பெள்ளு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எள்ளு வந்து ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ வேர்க்கடலை பொடி வந்து ஏன் போடுறேன்னா நிறைய பேர் வந்து நான்வெஜ் இப்போ சாப்பிட்றவங்க முட்டை போடுவீங்க இதில், கரெக்டாக? ஸோ நான் முட்டை போடாமல் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இதை போட்டிருக்க வேர்க்கடலை. இப்படி மட்டும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டோ டேஸ்ட்டு, சுவையோ சுவையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கீரை பொரியல் வேண்டான்னு சொல்கிறவங்கெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. ஓகேவா? இது பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? நான் இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ சுட சுட எம்மியான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. யார் யார் இப்படியெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னுட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வேறு என்ன மாதிரியும் பண்ணலாம் அப்படின்னுட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துவர்ப்பு இருக்காதுங்க. செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகேவா? இந்த கீரையெல்லாம் கிடைச்சா சாப்பிடாம இருக்காதீங்க, வாங்காமல் இருக்காதீங்க. இதெல்லாம் வந்து தங்கத்தை விடவும் விலை உயர்ந்த ஒரு பொருள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்கள் வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பபாய்.